இலங்கையில் இருக்கிற மாதிரி எங்களால் ஃபீல் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது. இந்தியாவில் பாருங்கள், Vavuniya வில் ஆரம்பித்து அப்படியே புளியங்குளம், மாங்குளம், கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் வரைக்குமே முழுக்க முழுக்க இலங்கையை வடமாகாணத்தை ஞாபகப்படுத்தக்கூடிய மாதிரி எங்களுடைய பெருமையாக Vavuniya வையும் வடமாகாணத்தையும் கொண்டாடுறோம் அப்படின்ற மாதிரி தான் இந்த நிகழ்ச்சி இன்றைக்கு ஏற்பாடாகி நடந்து கொண்டு இருக்கு. குறிப்பாக இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நிறைய கொடிகள் பறந்துட்டு இருக்கு. இந்த கொடி எல்லாமே வந்து Vavuniya மாவட்ட பழைய மாணவ சங்கத்தில் இருக்கிற இருபத்தெட்டு பாடசாலைகள், யூகேல இருக்கிற இருபத்தெட்டு பாடசாலைகளினுடைய கொடிகள் எல்லாமே வந்து பறந்துட்டு இருக்கு. இந்த கொடியெல்லாம் இன்றைக்கு ஏற்றி வச்சோம். Vavuniya சங்கமத்தில் இருக்கிறோம். ஒரு கோடைகால கொண்டாட்டம். பிரித்தானியாவில் யூகேல இருக்கிற நமக்கு Summer எப்போ வரும்? Summer வந்தால் இந்த மாதிரி ஒரு வைப் பண்ண வரலாம், நம் நாட்டு உணவுகளை உண்ண வரலாம் அப்படின்னு சொல்லி சொன்னால் இன்றைக்கு இது வந்து ரெய்னஸ் பார்க்கில் Vavuniya மாவட்ட Sangamam நடந்துட்டு இருக்கு. Vavuniya Sangamam என்ற பேரில் போன வருஷம் நடந்தது, இந்த வருஷம் ரெண்டாவது முறையாக நடக்குது. இந்த இடமே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு களை கட்டி இருக்குங்க. பாருங்க, ஒரு சைக்கிள் இருக்குது. இதெல்லாம் நம்ம ஊரில் இந்த இந்த பழைய கால சைக்கிள் வந்து இப்போ ஸ்ரீலங்காவில் தான் இருக்குது, இங்கே இல்லை. ஸோ இந்த சைக்கிள்லாம் கொண்டு வந்து இங்கே வச்சுருக்கிறாங்க. இதனுடைய ஒரு செட்டப்பே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்ன ஒரு வேறு லெவலில் இருக்குது. கிறிஸ்டல் ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் ஸ்பான்சரில் தான் இந்த நிகழ்வு வந்து நடக்குது. அதனால் வந்து ஒரு சூப்பரான ஒரு வடிவான ஒரு டிசைன் ஒன்று கொடுத்துருக்குறாங்க இதுக்கு. ஸோ இதில் இருந்து அப்படியே உள்ளே போனோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் உள்ளுக்குள்ள எக்கச்சக்கமான உணவு சாப்பிட்ற இந்த ஏரியா எல்லாமே இருக்குது. ஸோ உள்ளுக்கு போக போகிறோம், என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. குறிப்பாக இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் யூகேல இருக்கிற எல்லா Tamil மக்கள் இந்த நிகழ்ச்சியை பார்க்குறதுக்காக வந்திருக்கிறாங்க. நம்ம நாட்டில் என்னெல்லாம் மிஸ் பண்ணுறோம், இல்லாட்டி ஸ்ரீலங்காவில் இருக்கும்போது என்னெல்லாம் ஸ்பெஷலாக இருக்குமோ அது எல்லாமே வந்து இந்த கிறிஸ்டல் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் வந்து இங்கே அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அதை பார்க்கும்போது உண்மையிலேயே சந்தோஷமாக இருக்குது. பாருங்கள், சிலோன் ஷாப் அப்படின்ற ஒரு ஷாப் ஒன்று இருக்குது. இந்த சிலோன் ஷாப்பில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நைஸ் பிஸ்கட் இருக்குது. இங்கே பாருங்க, கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க. பார்த்தீங்க, நைஸ் பிஸ்கட் இருக்குது. இங்கே பாருங்க அண்ணா, ஒரே மாடு ஒரே மாடு.
சரி சும்மா
நண்பர் ஒருத்தர் வந்து Vavuniya லேருந்து வந்திருக்கிறார். எப்படி இருக்கீங்க பிரதாபன்?
நல்ல சுகம்.
ஓகே, Vavuniya சங்கமத்துக்கு வந்திருக்கிறீங்க. வாடியா
அதெல்லாம் சொல்லக்கூடாது.
வந்தோடனே நைஸ் பிஸ்கட், மலிபண்ட நைஸ் பிஸ்கட் இருக்குது. இது சோள உருண்டை இருக்குது. ஒன் ஒன் நைன்டி நைன் தான் விலை. ஸ்ரீலங்காவில் நான் எல்லாம் ஸ்கூல் போகும்போது இதை வாங்கி சாப்பிட்டுட்டு நாக்கில் அப்படியே அந்த ரோஸ் கலர் வர வர தம்பியாக்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து அந்த நாக்கெல்லாம் காட்டி விளையாடி இருக்கிறோம். <laughs> அந்த விளையாட்டு. மைலோ இருக்குது. அப்பா மைலோ சுவன் வடிவா மைலோவை காட்டுங்க. அதே மாதிரி சாக்லேட் பிஸ்கட் இருக்குது, பால் டோஃபி இருக்குது. பால் டோஃபி எவ்வளோண்ணா? ரைட், ரெண்டு வாங்கினா மூணு பவுன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எள்ளுருண்டை இருக்குது, இங்கே கடலை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மலிபண்டை ஸ்நாக் இருக்குது, பிஸ்கட், அதாவது எங்களோட மலிபண்டை பிஸ்கெட் தான், மாரி பிஸ்கட் இருக்குது. ஸோ இப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான விஷயங்கள் இந்த ஷாப்பில் இருக்குது. இது வந்து கிறிஸ்டல்ன்ற சிலோன் ஷாப். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இங்கால இருக்கிறது வந்து இந்த மேஜிக் கோன். இப்போதைக்கு இந்த மேஜிக் கோன் வந்து கல்லா கட்டி முடிஞ்சிட்டு அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். எல்லாம் போயிருச்சு பாருங்க. வெறும் த்ரீ பவுனுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஃபுல்லாகவே போயிட்டு அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதுக்கு பிறகு இங்கால இருக்கிறது பட்டர் மில்க். பட்டர் மில்க் வந்து இது என்ன மோரா அண்ணா? ஆ, மோர் தான். மோர் வந்து ஒன் பவுனுக்கு கொடுக்குறாங்க. ஸோ எனக்கும் ஒரு மோர் குடிக்கணும் போல இருக்கேன்னா கேஷாக பே பண்ணலாமா இல்லாட்டி டோக்கன்? டோக்கன் வாங்கணுமா? எங்கே வாங்கணும் டோக்கன்? எங்கே வாங்குறது? Right, okay. Token அந்த இடத்துல வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா தான் இங்கே வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொன்னால் மோர் குடிக்கலாம். வெறும் ஒன் பவுண்ட் தான் இந்த மோர். கிட்ட வந்து காட்டுங்க சுபன். மோரில் ஃபுல்லாக வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு நல்லா வச்சுருக்கிறாங்க. இந்த வெயிலுக்கு, அதுவும் யூகேல அடிக்கிற அந்த வெயில் வந்து அப்படியே சும்மா ஒரு எரியிற வெயில். அந்த எரியிற வெயிலுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நல்லா குளு குளுன்னு கூலாக இருக்கிறதுக்கு ஒரு மோர் குடிக்கலாம். இங்கால ஐஸ் கோலா இருக்குது. ஐஸ் கோலா கடை வந்து ரொம்ப பிஸியாக இருக்குது. அதுக்கு பிறகு இங்கால பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் இதில் பழக்கடை இருக்குது. நல்ல கப்பல் வாழைப்பழம் இருக்குது, இதர வாழைப்பழம் இருக்குது, ரம்புட்டான் இருக்குது, மங்குஸ்தான் இருக்குது, பலாப்பழம் இருக்குது, சீத்தாப்பழம் இருக்குது, நல்ல நெல்லிக்காய் இருக்குது, அப்படியே மற்றது செவ்வாழைப்பழம் இருக்குது. இப்படி வடிவாக வச்சுருக்குறாங்க. யூகேல எங்களுக்கு Tamil கடைகளில் போனால் தான் இதெல்லாம் வாங்கக்கூடியதாக இருக்குது. இங்கே கொய்யாப்பழம் இருக்குது. எல்லாம் ஒட்டுமொத்த Vavuniya வில் இலங்கையில் நாங்கள் சாப்பிட்ற எல்லா உணவுகளும். இங்கே பப்பாசி பழம் இருக்குது. இதெல்லாம் யூகேல Tamil கடைகளில் வாங்கக்கூடிய உணவுகள். ஸோ ரொம்ப கஷ்டம் வாங்கி சாப்பிட்றது. இங்கே வந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் என்ஜாய் பண்ணக்கூடியதாக இருக்கும். அடுத்தது வந்து இது கரும்பு ஜூஸ்.
அடிக்கிற வேலைக்கு தான் சரி. அடே நீங்கள் இவனை கேட்டிருக்கீங்க நிகாந்தனை ஃபுட்பாலுக்கு. நிகாந்தன் உங்களுக்கு போன வருஷத்துக்கு போன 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 விளையாடி அந்த கப்படிச்சிங்க நீங்க. அது எங்கடா எம்பி பிளேயர் அவங்க கை வைக்கணும். அவன் எங்களை பிளேயர் இல்ல, அவன் இவன் காய்ச்சிருக்கான். வாய்ஸ் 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 அடிக்கணும் மாதிரி. எங்கடா அவன் ஏன் வந்து விளையாடி காணும்.
சுட சுட புட்டு ரெடி ஆகிட்டு இருக்கு. சுறா புட்டு, குழல் புட்டு, எல்லா புட்டுமே அப்படியே ரெடி ஆகிட்டு இருக்கு. புட்டு சம்பல் கறிகளோடு கொடுத்துட்ருக்குறாங்க. இங்கே பாருங்க, இது வந்து சுறா புட்டு. சுறா புட்டு வந்து ரெடியாக இருக்குது. ஒயிட் வெள்ளை மாவு புட்டு இருக்குது. கோகனட் சம்பலோடு கொடுத்துட்ருக்குறாங்க. இங்கால வந்து கொத்து ரொட்டி ரெடி ஆகிட்டு இருக்கு. அப்படியே சிக்கன் கொத்து, முட்டையெல்லாம் போட்டு அடிக்கிறாங்க. கொத்து ரொட்டி ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டு இருக்கு. இங்கால ரைஸ் இருக்குது. அங்கால பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அப்பம் சுட சுட அப்படியே லைவாக அப்பம் போட்டு கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. பிளேன் அப்பம், மில்க் அப்பம், எக் அப்பம் எல்லாமே இருக்குது. கொத்து ரொட்டி அடிக்கிறத பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். இதில் தோசை இருக்குது, மசாலா தோசை, லைவாக போட்டு கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. மசாலா தோசைக்கு நல்ல சம்பல் சட்னி எல்லாம் கொடுக்குறாங்க. ஸோ மசாலா தோசை. இப்போ தான் வந்து இந்த முக்கியமான ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம். ரோஸ் பான் இருக்குது. அக்கா ரோஸ் பான் என்ன விலை? Two pound. Okay, பார்த்தீங்கன்னா சொன்னால் ரோஸ் பான் அப்படியே அதை பார்க்கவே எனக்கு உண்மையிலேயே வாய் ஊறுது. ரோஸ் பானுக்கு நல்ல சிவப்பு சம்பல், சீனி சம்பல் வச்சுருக்கிறாங்க. இங்கால எங்களோட பொல் ரொட்டி இருக்குது, தேங்காய் பூ ரொட்டி. தேங்காய் பூ ரொட்டிக்கும் அப்படியே வந்து இப்போ தேங்காய் பூ ரொட்டி என்ன விலை? ஓ த்ரீ மூன்று ரொட்டி வந்து டூ பவுனுக்கு விற்கிறாங்க. சரியான சீப் தான். ரைட், கட்டாயம் வாங்கி சாப்பிட வேணும். உண்மையை சொல்லப்போனால் நான் வெளியாகவே சாப்பிட்டுட்டேன். அவ்வளவு ருசியான ஒரு சாப்பாடு. அதுக்கு பிறகு இங்கால சமோசா இருக்குது, கட்லெட் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சமோசா வெஜ் ரோல் இருக்குது. இப்படி எல்லா சாப்பாடுமே இங்கே வச்சுருக்கிறாங்க கிறிஸ்டல் இந்த ஃபுட் கோர்னரில். அப்படியே இங்கால போனோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் டோக்கன் எடுக்கிறது இந்த பக்கத்தில். ஸோ இப்படி ஒரு கோடைகால கொண்டாட்டம் அப்படின்னு சொல்லி சொன்னால் பிரித்தானியாவில் இந்த யூகேல நடக்கிற கொண்டாட்டங்கள் ரொம்ப கலகலப்பாக மக்கள் கூட்டத்தோடு இருக்கும். இந்த Sangamam நிகழ்ச்சி ரெண்டாவது தடவையாக நடக்குது. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ஓகே, இல்லாதவங்க அடுத்த வருஷம் இந்த Sangamam நிகழ்ச்சி நடக்கும்போது மிஸ் பண்ணிடாதீங்க. காரணம் வந்து இன்னும் இன்னும் நிறைய நிகழ்ச்சிகள் காலையிலிருந்து ஃபுல்லாக பல நிகழ்ச்சிகள் Sangamam நிகழ்ச்சியில் போயிட்டுருக்கு. அப்படியே இங்கால கொஞ்சம் போய் பார்ப்போம். இந்த டெக்கரேஷனுமே வந்து உண்மையிலே வடிவாக இருக்குது. அப்படியே கலர் கலர் கொடிகள் எல்லாம் கட்டியிருக்கிறாங்க. இதெல்லாம் ஊரில் ஒரு திருவிழா அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த கொடிகளை கட்டுவோம். இப்போ இந்த இந்த கிரவுண்ட் வந்து இன்றைக்கு ஒரு திருவிழா தான். ஸோ திருவிழா மாதிரி தான் நடந்துகிட்ருக்கு. முன்னா அண்ணா போகிறார், எங்களோட ஸ்கூலோட சீனியர். ஸோ அவருக்கு ஒரு ஹாயை காட்டியாச்சு. அப்புறம் வந்து இங்கால வந்து பொப்கார்ன் இருக்குது, ரோஸ்டட் பீனட் எங்களோட கடலை வறுத்து கொடுக்குறாங்க உடனே. எல்லாம் லைவாக போய்கொண்டிருக்கு. அதுக்கு பிறகு ஃபலூடா. இவ்வளவு கூட்டம் என்னத்துக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் வெயில் வந்து அப்படியே மண்டையை பிளக்குது, மொக்குத்தனமான ஒரு வெயில். ஸோ இந்த வெயிலில் நாங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஃபலூடா ஐஸ்கிரீம் போட்டு ஃபலூடா குடித்தா நல்லா இருக்கும். ஸோ அதுக்கு தான் இவ்வளவு பெரிய கூட்டம். இளநீ அப்படியே லைவாக இளநீ கொடுத்துக்கிறாங்க. அக்கா என்ன விலைக்கு வாங்குனீங்க இளநீ?
ஃபைவ் பவுண்ட்ஸ்லனே.
ஓகே, ஃபைவ் பவுண்ட்ஸ் இளநீ நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, டேஸ்டாக இருக்கு.
ஓகே.
யா,
ஓ வந்து எங்களுடைய Sangamam நிகழ்ச்சியின் ஏற்பாட்டுக்குள்ள உள்ள முக்கியமான உறுப்பினர்கள் ரெண்டு பேர். கல்பனா அக்கா, உங்களோட பேரை நீங்கள் சொல்லுங்கள்.
ஜாய்சி.
ஓகே, ஜோய்சி ரெண்டு பேரும் இருக்காங்க. நீங்கள் இளநீ குடிக்கலையா? உங்களை விட்டுட்டு வாங்கி குடிக்கிறாவா?
நான் மகளுக்கு தான் வரீங்க. நான் ஃபலுடா ஃபலுடாக்கு வெயிட் பண்ணுறேன்.
மகளுக்கு வாங்கி கொடுத்துட்டீங்க. ஓகே, ஃபலூடா நீங்கள் இப்போ வாங்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வெயிட்டிங்கில் இருக்கிறாங்க.
அது அப்படியே அச்சோ அச்சோ, எங்களோட பிரேக் டைம் முடிய போகுது.
ஓ, நிறைய பேர் வெயிட்டிங்கில் இருக்காங்க. இருந்தாலும் பரவாயில்ல, வெயிட் பண்ணி வாங்கி குடிங்க.
நாங்கள் திருப்பி பேக் டு நல்லா போ- ஓ நல்லா போய்க்கொண்டு இருக்குது.
இல்லை, ப்ரோக்ராம் வந்து எப்படி போயிட்டு இருக்கு? நீங்கள் தானே ஏற்பாட்டுக்குழு.
நாங்கள் ஷஃபிள் பண்ணிக்கொண்டு ப்ரோக்ராமில் செய்துன்னு போகிறோம். நல்லா நடக்குது. கொஞ்சம் வெயில்லாம் நல்லா இருக்கும், அது ஒன்று தான்.
எதிர்பார்த்த அளவு க்ரௌட் வந்திருக்காங்களா?
ஆ, பரவாயில்லை.
ஓகே
ஓ ஏ, மார்னிங் கொஞ்சம் நாங்கள் கா காணாத நினச்சிருந்தோம். ஆனால் இப்போ நல்ல க்ரௌட் வந்திருக்கிறோம்.
நல்ல க்ரௌட் இருக்காங்க நினைக்கிறேன். இன்னும் இன்னும் போக போக பின்னர் தான் க்ரௌட் வருவாங்க.
வரவேணுமோ ஏ ஏனென்றால் பின்னேரம் தான் மற்ற கேமுகள் இருக்குது, நெட்பால், ஃபுட்பால் அதில் நடந்து கொண்டு இருந்தாலும் அந்த அந்த ப்ரைஸ் கிவிங் ஈவினிங் இருக்கிறபடியே கட்டாயம் வருவீணும் எல்லாரும்.
இந்த வருஷம் இந்த நிகழ்ச்சியை மிஸ் பண்ணவங்க வந்து அடுத்த வருஷம் அப்படியே இந்த வீடியோ பார்த்து கொண்டிருப்பாங்க இப்போ. அப்போ அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அடுத்த வருஷம் அவங்க என்ன செய்யணும்?
இன்னும் நிறைய பேர் வர வேணும். எத்தனை பேருக்கு தெரியுமா தெரியலையா தெரியாது. நல்லா என்ஜாய் பண்ணுவீங்க. ஃபுட் ஸ்டால், நல்ல ஃபுட் ஸ்டால் போட்டிருக்கிறோம். என்ன வெரைட்டி சாப்பாடு சாப்பிட்றது தெரியாமல் நாங்கள் அப்படி இப்படி சுற்றி கொண்டு திரியோம், எதை சாப்பிட்றோன்னு தெரியாமல். அதை மாதிரி ப்ரோக்ராம் அப்படி தான் நல்ல வடிவாக நடந்து கொண்டு இருக்குது. ப்ளீஸ் எல்லாரும் அடுத்த முறையும் வாங்க, மிஸ் பண்ணவே இல்லை, அடுத்த முறை வாங்க, வந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பிங்க, சந்தோஷி சந்தோஷமாக இருந்துட்டு போங்க.
இந்த கேமரா கொண்டு சொல்லி ஒரு இது ஒரு ட்ரிக் ஒன்று இருக்குது.
ஓகே
நான் கேமரா தான் வடிவாக பார்த்து கதைக்க வேணும்.
ஓகே,
நான் உங்களை பா க காய்ச்சி கொண்டிருக்கேன், நீங்கள் என்ன பார்க்கல, கேமரா தான் பார்த்து காய்ச்சிங்க. உங்களுக்கு வடிவாக கேமரான்ற ட்ரிக் தெரிஞ்சிருக்கு.
பழகி பழகிட்டோம் என்ன நாங்கள்.
ஓகே அக்கா, thank you.
Thank you so much. Okay.
Okay right. Kalpana அக்காவையும் ஜோசி அக்காவையும் பார்த்தோம். அப்படியே நாங்கள் இங்கால போனோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஃப்ரெஷ் ஜூஸ் ஹட் இருக்குது. ஏற்கனவே க கரும்பு ஜூஸ் கொடுத்தவங்க இங்கால பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் வேறு ஃப்ரெஷ் ஜூஸ்கள். அது மட்டும் இல்லாமல் இங்கால சுபன் அப்படியே இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இங்கே தான் வந்து எங்களோட ஸ்ரீலங்கன் இளநீ இளநியை வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இங்கே சூப்பர் மார்க்கெட்டுகளில் அப்படியே இதாக வாங்கி குடிப்போம். ஆனால் இது முழு இளநியை அப்படியே வெட்டி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஸோ ஒரு இளநீ வந்து ஃபைவ் பவுண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உள்ளுக்கு வழுக்களோடு இருக்குது, அதான் ஒரு ஸ்பெஷல். ஸோ வழுக்களோட இளநீ வாங்கி குடிக்கணும், சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த மாதிரி இடங்களுக்கு தான் வரணும். உண்மையிலேயே அவ்வளவு ஃபன்னாகவும் சந்தோஷப்படக்கூடிய மாதிரி இருக்குது. அங்கால பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் கிரவுண்ட் ஃபுல்லாகவே உங்களுக்கு மக்கள் கூட்டத்தை பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஃபுல்லாக நிறைய மக்கள் இருக்கிறாங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இங்கே நிறைய இந்த பக்கம் வாலிபால் போயிட்டுருக்கு, ஒரு பக்கம் கிரிக்கெட், ஃபுட்பால், மற்றது இந்த தலை தலையணை தலையணை சண்டை, தலையாணி சண்டை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். தலையாணி சண்டையெல்லாம் நடக்க போகுது. இதில் நடுவில் இதையும் காட்டுங்க சுபன். அப்படியே பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த ஒரு போட் ஒன்று இருக்குது. இந்த போட் வந்து அப்படியே இலங்கையில் இருக்கிற ஊர்களுக்கு எத்தனை கிலோமீட்டர், யாழ்ப்பாணம் நூற்றி நாற்பத்தி நாலு கிலோமீட்டர், அம்பாறைக்கு இருநூற்றி தொண்ணூற்றி மூன்று கிலோமீட்டர் கிலோமீட்டர் முல்லைத்தீவுக்கு எழுபத்தி நாலு, கொழும்புக்கு இருநூற்றி அறுபத்தஞ்சு, மட்டக்களப்பு, அனுராதபுரம், கண்டி, மன்னார் அப்படின்னு சொல்லி எல்லா இதுகளையும் வந்து வச்சிருக்கிறாங்க. முழுக்க முழுக்க இலங்கையில் இருக்கிற மாதிரி எங்களால் ஃபீல் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது. இந்தியாவில் பாருங்கள், இது வந்து போட் வந்து Vavuniya வில் ஆரம்பித்து அப்படியே புளியங்குளம், மாங்குளம், கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் வரைக்குமே முழுக்க முழுக்க இலங்கையை வடமாகாணத்தை ஞாபகப்படுத்தக்கூடிய மாதிரி எங்களுடைய பெருமையாக Vavuniya வையும் வடமாகாணத்தையும் கொண்டாடுறோம் அப்படின்ற மாதிரி தான் இந்த நிகழ்ச்சி இன்றைக்கு ஏற்பாடாகி நடந்து கொண்டு இருக்கு. குறிப்பாக இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நிறைய கொடிகள் பறந்துட்டு இருக்கு. இந்த கொடி எல்லாமே வந்து Vavuniya மாவட்ட பழைய மாணவர் சங்கத்தில் இருக்கிற இருபத்தெட்டு பாடசாலைகள், யூகேல இருக்கிற இருபத்தெட்டு பாடசாலைகளினுடைய கொடிகள் எல்லாமே வந்து பறந்துட்டு இருக்கு. இந்த கொடியெல்லாம் இன்றைக்கு ஏற்றி வச்சோம்.
கிரவுண்ட்ஸில் முன்னுக்கு நிறைய ஸ்டால்ஸ் இருக்குது, விளையாட்டு சாமான் கடைகள், உடுப்பு கடைகள் அப்படின்னு சொல்லி எல்லாமே இருக்குது. ஸோ அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணக்கூடியதாக இருக்குது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு ரெண்டு பெரிய தலாணி சண்டை வீரர்கள் வந்து இந்த இடத்துல இருக்கிறாங்க. ஹலோ, என்ன செய்கிறீங்க ரெண்டு பேரும்? What's your name?
Oliver.
Oliver. Right, okay, what are you doing here?
So um, we're here to play a game. Uh,
Oh, what's a game? Do you know what's his game?
uh, I'm not sure, but we had to knock them down.
Oh, is it? Oh, you know that? Yeah. It's called Philopite. Okay?
Okay.
Right. Okay, I'm gonna give a countdown, right? Ready? Let me know when you are ready, okay?
Yeah, we're ready.
Are you ready? Okay, ready? Like when I'm telling three, you can start, okay? Like uh, don't hit her too much, like uh, slowly, okay? One, two, three. Oh, <laughs> ah, enough. Okay, okay, enough, enough. இவங்க அடிச்சு கிடிச்சு கீழே விழுந்துட்டாங்கன்னா அப்புறம் நான் தான் மாட்டணும். ஸோ பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்களா ஏறி மேலே விளையாடி கொண்டிருக்கிறாங்க. ஸோ இதோட நாங்கள் இங்கால மூவ் ஆகி போவோம். Okay guys, bye bye bye. Sangamam ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நிகழ்வினுடைய ஏற்பாட்டு குழு அப்படின்னு சொல்லி சொன்னால் Vavuniya மாவட்ட பழைய மாணவர் சங்கத்தினுடைய ஒன்றியம், அதனுடைய தலைவர் இருக்கிறார் சஜீந்திரா அண்ணா. வணக்கம் அண்ணா,
வணக்கம் கிரிக், வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
நல்ல சொல்லி
ப்ரோக்ராம் நடந்துட்டு இருக்கு, ரொம்ப பிஸியாக இருக்கிறீங்கன்னு தெரியும். அதுலேயும் டூ மினிட்ஸ் உங்களுக்காக எனக்காக நீங்கள் ப்ளீஸ் இந்த நிகழ்ச்சியை பற்றி சொல்லுங்கள், எப்படி இருக்கு?
யா, இது இரண்டாவது வருடம் மிகச் சிறப்பு. அஹ் இதுக்கு பின்னால் பல மனித மணித்தியாலங்களை எங்களோட உறவுகள் செலவிட்டு அஹ் நேரங்களை ஒதுக்கி இந்த ஒரு நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறோம். அஹ் கடந்த வருடம் உண்மையிலே ஒரு ஆறு மாத அஹ் ஆ- ஆறு ஐந்து ஆறு மாத முன்னேற்பாட்டில் தான் ஒழுங்கமைச்சு கிட்டத்தட்ட ரெ- ரெண்டாயிரத்துக்கு மூவாயிரத்துக்கு மேற்பட்ட உறவுகள் வந்தது. இந்த வருடம் அஹ், அடுத்த ரெண்டாவது நிகழ்வில் கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு ஆறு மாதமாக கடந்த வருடங்களில் அஹ், ஏற்பட்ட சில சில தவறுகளை அஹ், நிவர்த்தி செய்து பதினேழு பதினெட்டு குழுக்களாக பிரிந்து அதிலேயும் உபகுழுக்களாக நாற்பது குழுக்களை உருவாக்கி ஒரு பெரிய ஒரு முயற்சியிலே இந்த வேலை திட்டங்களை செய்து இன்று இந்த நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறோம். உண்மையிலே இன்று கடந்த வருடத்தை விட கூடிய உறவுகள் ஒன்றாக சங்கமித்திருக்கிறது. அந்த வகையிலே இருபத்தேழு பாடசாலைகள், Vavuniya மாவட்டத்தைச் சேர்ந்த இருபத்தேழு பாடசாலைகளை நாங்கள் ஒன்றாக்கி அஹ், இந்த ஒரு நிகழ்வை அஹ், நடத்துவது உண்மையிலே பெருமையும் அதற்கு அவ்வளவு பேருடைய ஒத்துழைப்பும் அவர்களுக்கு இந்த நேரத்திலே நன்றியை சொல்கின்றோம்.
நன்றி சஜியனா, எனக்கும் உண்மையிலேயே சந்தோஷம். என்னுடைய தனிப்பட்ட ரீதியில் thank you. என்னென்னு சொல்லி சொன்னால் ஒரு ஊருக்கான பெருமை மட்டுமன்றதை தாண்டி ஒட்டுமொத்த இலங்கைக்குமே நீங்கள் பெருமைப்படுத்தியிருக்கீங்க. எங்களோட தமிழாக்கள் எல்லாருமே இங்கே வந்திருக்கிறாங்க. இப்போ பேசிக்காக எனக்கு கிட்டத்தட்ட இலங்கையில் Vavuniya வில் ஒரு கிரவுண்டில் இருக்கிற ஒரு ஃபீலிங் தான் இருக்குது. இன்றைக்கு வெதர் கூட நல்லா அமைஞ்சிருக்கு இல்லையா?
நிச்சயமாக நேற்று முந்தின நாள் ரெண்டு நாளாக இந்த கிரவுண்டுக்குள்ளாக நிற்கிறோம்.
ஓகே அண்ணா, thank you so much. இன்னும் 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 சிறக்க வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அங்கால போவோம். ஓகே அண்ணா, ஓகே ரைட். அப்படியே பார்த்தோம் அப்படின்னு சொல்லிச்சுன்னா இந்த அண்ணாட்ட கதைச்சாச்சு. அண்ணாட்ட கதைச்சதுக்கு அப்புறம் வந்து இங்கே முன்னுக்கு நிறைய ஸ்டோல்கள் எல்லாம் போட்டிருக்கிறாங்க. டிஷர்ட், சாரி, நிறைய ஷாப்புகள் எல்லாம் இங்கே இருக்குது.
என்ன பேர் உங்களுக்கு? வேற என்ன பாட்டு தெரியும்? வேற ஒரு பாட்டு பாடுங்க.
வீடியோவினுடைய இறுதிக்கு வந்திருக்கிறோம். ரொம்ப சந்தோஷமான மகிழ்ச்சியான ஒரு நாள். இந்த மாதிரி நிகழ்வுகள், கோடைகால கொண்டாட்டங்கள், Tamil மக்களினுடைய ஒன்று கூடல்கள் எங்கே நடந்தாலும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் இதுவரைக்கும் போகலை அப்படின்னு சொல்லி சொன்னால் மிஸ் பண்ணிடாதீங்க. முழுக்க முழுக்க சந்தோஷம் தர பல நிகழ்ச்சிகள் உங்களுக்காக இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு Vavuniya Sangamam இப்போது சிறப்பாக நடந்து கொண்டிருக்கு. இந்த காணொலி தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஸோ இதே மாதிரி பல நிகழ்ச்சிகளை உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங் மக்களே. நீங்கள் முடுங்க. ஓகே.